Something big soon India சொன்னது யாருன்னு பார்த்தா ஹிண்டன்பர்க். மேன் மேட் டிசாஸ்டர் நடக்குதான்னு பார்த்து அதை ஆய்வு செஞ்சு அறிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமெரிக்க நிறுவனம் தான் ஹிண்டன்பர்க். இந்த ஹிண்டன்பர்க் இப்போ கொடுத்துருக்கிற தன்னோட ஒரு லைன் ட்வீட்டால இந்திய பொருளாதாரமே ஒரு பலத்த அடி விழுகும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மைதானுங்க. ஹிண்டன்பர்க்குக்கு இந்தியா மேலே அப்படி என்ன அக்கறை? ஏற்கனவே 2023இல் அதானி குழுமம் வெளிநாடுகளில் பல நிறுவனங்களை போலியாக உருவாக்கி அதன் மூலயமா தன்னுடைய ஷேர் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை ஹிண்டன்பர்க் அதானி குழுமத்து மேலே வச்சாங்க. அதற்கு கௌதம் அதானி தன்னுடைய இன்வெஸ்டர்ஸ்க்கு உண்டான ஐபிஓ வேல்யூவை பெனிஃபிட்டை சீர்குலைக்கிறதுக்கு உண்டான இது ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு அப்படிங்கன்னு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த நிலையிலே தான் செபி, அதாவது இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனைகள் வாரியத்தின் தலைவரான மாதவி புச் மற்றும் அவருடைய கணவர் அதற்கு அதிகமான ஆயிரக்கணக்கான ஷேர்களை தங்கள் வசம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த ஒரு அறிக்கையினால இந்திய பங்குகளில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு மத்தியில ஒரு சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. துறை சார்ந்த வல்லுநர்கள் ஜப்பான்ல ஏற்கனவே பங்கு வர்த்தகம் சரிவு நோக்கி போய்கொண்டிருக்கிறது போலவே இந்திய பங்கு வர்த்தகத்திலும் இதன் மூலயமா ஒரு சரிவு உண்டாகலாம் அப்படின்னு தங்களோட கவலைகளை தெரிவிச்சிருக்காங்க. மேற்குலக நாடுகளில் போர் பதட்டம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இந்தியா யார் பக்கம் நிற்கும் அப்படிங்கிற கேள்வி உலக நாடுகள் மத்தியில ரொம்ப முக்கியமானதா படுது. இப்படியான சூழ்நிலையில எப்போதுமே ஒருபோதும் இந்தியா போரில் நேரடியாக ஈடுபடாது அப்படிங்கிறத உணர்ந்து இந்திய பொருளாதாரத்தை நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு அறிக்கையை திட்டமிட்டு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழாமில்லை. அதே சமயம் ஹிண்டன்பர்க் இது போல குளறுபடி செய்யக்கூடிய நிறுவனங்களை பங்கு வர்த்தகத்துல வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் மறுக்கிறது இல்லை. இத்தகைய சூழ்நிலையில நம்ம இந்திய முதலீட்டாளர்கள் என்ன நடக்குதுங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ற மோட்ல இருக்கிறது உத்தமம். தங்ககிட்ட மிதமிஞ்சி இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் மணியை ஷேர் வேல்யூ குறைஞ்சதுன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். நிச்சயமா சரியக்கூடிய பங்குகள் திரும்ப உயரக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ரிஸ்க் எடுக்கிறதுல எங்களுக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீட்டாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வெற்றியாளராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.